சில குட்டீஸ் எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா குட் மார்னிங்ப்பா. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 4:30க்கு இந்த வீடியோ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஸ்டார்ட் பண்ணது நீங்கள் இந்த வீடியோ எத்தனை மணிக்கு பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். 10th social science இன்னைக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக தான் கேட்பாங்கப்பா, பயப்படாதீங்க. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா இருக்கிறதுலே வந்து ஈஸியாக கேட்கப்படக்கூடிய பாடத்தில் சோஷியல் சயின்ஸ் தான் இருக்குது. அடப்போ ப்ரோ, நீ வேற, இருக்கிறதுல எனக்கு சோஷியல் சயின்ஸ் தான் ரொம்ப ரொம்ப கஷ்டம், என்னடா சோஷியல் சயின்ஸ் வந்து ஈஸின்னு சொல்கிறேன் ப்ரோ அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, நீங்கள் என்னதான் சொன்னாலும் சோஷியல் சயின்ஸ் தான்ப்பா ஈஸி. ஏன் அப்படின்னா நிறைய ஜென்ரல் கொஷின்ஸ் இருக்குது, டைம் லைன் வந்து இருக்குது, மேப்புக்கு லட்டு மாதிரி 8 மார்க் இருக்குது. ஒன்றுமே இல்லை, 5 நிமிஷத்தில் 8 மார்க் எடுத்துடலாம். ஓகேங்களா? வேற மாதிரி அந்த மாதிரி எந்த சப்ஜெக்ட்டுமே எடுக்க முடியாது. 8 மேப்பு, ஓகேங்களா? தமிழ்நாடு மேப்பு, பாலாறு, தொட்டபெட்டா, அப்புறமா வந்து K2 சிகரம், அதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா காவிரி ஆறு, தென்பெண்ணை ஆறு, இப்படின்னு சும்மா சிம்பிளாக ஒரு 8 கொஸ்டின் கேட்பாங்க, முடிஞ்சிடும். மேப்பு, காலக்கோடு, டைம் லைனு ஈஸியாக வந்து முடிச்சிருவோம். ஸோ இந்த மாதிரி மற்ற சப்ஜெக்டால் உங்களால் எடுக்க முடியுமா அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா அதற்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் சுத்தமாக வந்து கிடையாது. உங்களுக்கே வந்து தெரியும் அப்படின்னு வந்து நினைக்கிறேன். ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் 10th social science Tamil மீடியமாக இருக்கட்டும் அல்லது இங்கிலீஷ் மீடியமாக இருக்கட்டும், 2 மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ்க்குமே நான் சொல்லக்கூடியது ஒரே ஒரு அறிவிப்பு தான். என்ன அப்படின்னா, இன்னைக்கு எழுத போகிற எக்ஸாமில் டைமிங் ரொம்ப ரொம்ப முக்கியம்ப்பா. சுத்தமாக பத்தாது, 10 டீட்டெயில் எழுதணும். அதுதான் இங்கே இருக்கிறதுல ரொம்ப முக்கியம். வரலாறுலேருந்து தொடங்கி வரலாறெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பக்கம் பக்கமாக எழுதினாலும் கூட உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போதாது. அந்த அளவிற்கு வந்து ஏகப்பட்ட விஷயங்களும் பிரச்சனைகளும் வந்து பார்த்தீங்கன்னா அடங்கி இருக்கு. ஓகேங்களா? இந்த ஒரு சூழ்நிலையில தான் மாணவ செல்வங்கள் அனைவருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியான தகவல் அப்படின்றது அவ்வப்போது வெளியாகிக்கிட்டு இருக்கிறதையும் நம்மளால வந்து பார்க்க முடிகிறது. தமிழகத்தில் இருக்கக்கூடிய சயின்ஸ் வரைக்கும் எக்ஸாம் ஈஸியாக இருந்துச்சு. சோஷியல் சயின்ஸு லாஸ்ட் டே அப்படின்றதுனால லாஸ்ட் எக்ஸாமும் ஈஸியான முறையில் தான் வந்து இருக்கும். 2 மார்க் கொஸ்டின்ஸு, 2 மார்க்கில் 28 லாஸ்ட்டு கம்பல்சரி. ஓகேங்களா? 5 மார்க்லேயும் லாஸ்ட்டு கம்பல்சரி, காலக்கோடு அண்ட் 6 இந்தியா மேப் கொடுப்பாங்க, இல்லை எந்த மேப் வேணால் கொடுப்பாங்க. மேப்பே உங்களுக்கு 2 இருக்குது. ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு 14 மார்க் 1 மார்க் எடுக்கலாம். இடையில 5 மார்க்கில் ஒரு ஃபில் இன் the blanks இருக்குது, 5 மார்க் எடுக்கலாம். மொத்தம் 19 மார்க் ஆயிருச்சு. டைம் லைன் ஒன்று ஒரு 5 மார்க் இருக்குது, 24 மார்க் ஆயிருச்சு. ஓகேங்களா? மேப்பு ஒரு 5 மார்க் ஒன்று இருக்குது, அது ஒரு 29 மார்க் ஆயிடுச்சு. இந்த 29 இல்லாமல் map Tamil Nadu or India map last கீழே இருக்கக்கூடியது 8 மார்க்ஸ். அப்போ 29 ஒரு 8 எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு கூட்டி பாருங்க, கணக்கு கரெக்டாக வரும். 35+ வரும். இதில் நீங்கள் எதனா 1 2 மிஸ் ஆச்சு அப்படின்னாலுமே வந்து நீங்கள் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மறுபடியுமே வந்து ஒரு முறை வந்து சொல்லிக்க ஆசைப்படுறேன். ஃபஸ்ட்டு 14 மார்க் 1 மார்க் ஈஸியாக எழுதிடலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஃபில் இன் the blanks 5 மார்க்கில் வந்து கேட்பாங்க, அது 5 மார்க் வந்து எழுதிடலாம். அடுத்தது டைம் லைன் வந்து கேட்பாங்க.
அது 5 மார்க் வந்து எழுதிடலாம். அடுத்தது மேப்பில் 5 மார்க்ஸ்லேயே மேப் கேட்பாங்க, அதுவும் ஒரு 5 மார்க் வந்து எழுதிடலாம். இது இல்லாமல் 8 மார்க் கொஸ்டினில் மேப் வந்து கேட்பாங்க. இது எழுதுனீங்கனாலே 37 மதிப்பெண்கள் வந்துடுது. இது இல்லாமல் உங்களால் எக்ஸ்ட்ரா 2 மார்க் எழுத முடியாதா? 1 2 2 மார்க்கு அண்ட் 5 மார்க் 1 2 எழுத மாட்டிங்களா? அவ்வளவுதான், போதும். சிம்பிளாக மார்க்கை வந்து அடித்து கொண்டு மார்க்கை சென்று கொண்டே இருக்கலாம். ஸோ ஈஸியான சப்ஜெக்ட் பா சோஷியல் சயின்ஸு, ஓகேங்களா? ஸோ நீங்கள் வந்து கவலையே வந்து விட்டுடணும், ஓகேங்களா? அவ்வளோதான் சொல்ல முடியும். எக்ஸாம்ஸ் ரொம்ப ரொம்ப சிறப்பு சிறப்பு சிறப்பு, தரம் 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 அப்படின்னே வந்து சொல்லலாம். So don't worry, do not panic, ஓகேங்களா? நல்லபடியாக வந்து எக்ஸாம்ஸை எழுதுங்க. 10th social science கஷ்டமாக வந்துச்சுன்னா நான் வீடியோ போடத்தே வந்து நிறுத்திடுறேன், ஓகேங்களா? So thank you so.